டார்க் ப்ரௌனாக இருந்திருந்தா பயங்கர நல்லா தான் இருக்கு. ஆனால் என்ன இதில் ஒரு பிரச்சனை, இப்போதான் நம்ம கூண்டோட செல்ல புள்ள. அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம கிட்ட ஒரே ஒரு சிக்கு இருந்தது இதுதான். எப்பயுமே புறா வாங்கினீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மேக்சிமம் ரெக்க புடுங்கி வாங்கி.
நிலாவோட சிக்கு ரெண்டுத்துலையுமே சிக்கு ஒன்று ஒன்று சின்னசாக இருந்தனால ரெண்டுத்தையும் சத்திரி பக்கம் வந்து வந்து போனால் சரி இறங்கிடுவா இறங்கிடுவான்னு பார்த்தா வரட்டா மாமே ட்ருன்ட்டு அவ பாட்டு போயினேன்ட்டா, நிற்கவே இல்லை.
தெரிஞ்சு ஒரு 18 முறை அடிச்சா அது எல்லாமே என்னால் ஒழுங்காக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நம்ம கரெக்டாக வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அடிச்சுட்டு அடிச்சுட்டு இறங்கி. சொல்ல நண்பர்ல எப்படி இருக்கீங்க? பார்த்தே பல நாள் ஆகுது. ஏன்டா இவ்வளோ நாள் வீடியோ போடலன்னா காலேஜில் நிறைய ஒர்க், இன்னைக்கு தான் ஏதோ கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு. இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட என்னென்ன கர்ணப்புறா இருக்கு, பறக்க விட்டு எவ்வளோ நேரம் பறக்குது அப்படின்னு டைமிங் பார்க்குறேன்.
கர்ணப்புறாவை பற்றின தகவலும் அதோட கண்ணும் அது எப்படிலாம் ட்ரெயின் பண்ணலாம்னு சொல்கிறேன். சப்ஸ்கிரைபர் தான் இதை கேட்டிருந்தாரு.
அப்புறம் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம நிலா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வாங்கிட்டு வந்த கர்ணப்புறா. இதோட மேல் பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த அண்ணாவே வாங்கிட்டு போயிட்டார் ரேஸுக்குன்னு. இப்போதைக்கு நம்மகிட்ட இந்த ஃபீமேல் மட்டும் தான் இருக்குது. இந்த மாதிரி கண்ணு பார்த்தீங்கன்னா இது கண்ணு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மிக்சிங்காக இருக்கும் ரெட்டு. இந்த மாதிரி மிக்சிங்காக இருந்துச்சுன்னா கர்ண இந்த கர்ண டைப் பார்த்தீங்கன்னா நல்லா பல்ட்டி அடிக்கும். இப்போ இவ்வளோ பறக்க விடும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கூட ஆடாவோ சத்திரி இது ரெண்டுத்துல உக்காந்துருந்தது புறா ஃபுல்லும் சேர்ந்து பறக்க ஆரம்பிச்சிச்சு. சரி பரவாயில்ல அதோட சேர்ந்து பறக்கட்டும்னு. அதுக்கப்புறம் நிலாவோட ஹஸ்பண்ட் இது பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். தம்பி நம்மளுக்காக கொடுத்து அமிச்சான். நைட்டு 10 மணிக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன இதில் ஒரு பிரச்சனைனா இது கால் சின்ன வயசுலேருந்தே உடஞ்சிருச்சான். ஒரு பக்கம் லைட்டாக நொண்டி நொண்டி தான் நடக்கும், அவ்வளவா பறக்காது. இது எங்கிட்ட வந்து ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ தான் பறந்துருக்கு. பார்க்கலாம் இது எவ்வளோ நேரம் பறக்குதுன்னு விட்டு இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கர்ணப்புறம் ஒட்டுக்கா விட்டு தான் பறக்க விட்டு டைமிங் பார்க்கலாம் யார் அதிக நேரம் பறக்கணும்னு. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நடுவில் 2-3 மாதம் கேப் இருக்குது. அது வரைக்கும் முட்டை சிக்ஸுன்னு நிறைய ஒர்க்கில் இருந்துச்சு புறாலாம். அதனால நான் பறக்கவே விடலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இவ தான் நம்ம கூண்டோட செல்ல புள்ள. இவ பேர் ரின்னு. பயங்கரமாக பறப்பா எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அதிக நேரம் என்கிட்ட சின்ன வயசுல நம்ம வீட்டிலே பிறந்து நம்ம வீட்டிலே வளர்ந்தவ இவ. யாருன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம நிலாவோட பொண்ணு தான். பயங்கரமாக பறப்பா எனக்கு தெரிஞ்சு. இவ தான் வின் பண்ணுவான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இவளையும் விட்டு காட்டுறேன். ஆனால் பயங்கரமாக பறக்குவா. அடி இறங்க இறங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிப்பா. அப்போல்லாம் 40-50 அடியெல்லாம் அடிச்சிருக்கா ஒரே நாளில். பார்க்கலாம் இன்னைக்கு எவ்வளோ பறக்கிறான்னு. இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு வரும். இப்போதான் வேற 9 கள்ளி முடிஞ்சு 2 முறை முட்டை வச்சிருக்கா. இப்போ எல்லா புறமும் பறக்க விட்டு அதெல்லாம் ஹோமரு சாதனை எல்லாம் சேர்ந்து பறக்குது. இதில் எது எது என்னென்னு எனக்கே கரெக்டாக டக்குன்னு பார்க்க முடியல. ஏன்னா இப்போதைக்கு நான் 3 புறா விட்டுருக்கேன். 3 புறாவும் நல்லா தான் பறக்குது. இந்த எனக்கு தெரிஞ்ச நைட்டில் பறக்கிற 3 தான் கர்ணை, மீதியெல்லாம் ஹோமரு சாதா புறா 2 இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ரின்னோட மேலு ஒபிட்டோ. இது கண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலராகவே இருக்கு. இது வந்து நம்ம அண்ணா தான் கொடுத்தாரு. அடி இது தம்பி நல்லா பறங்கடா, என்கிட்ட ரேஸ்ல நல்லா பறந்துருக்கேன்னு அந்த அண்ணா சொன்ன ஒரு வார்த்தைக்கோசரமே நான் பறக்கூட்டு கூட வாங்கிட்டு வரல. ரெக்க பிடுங்கி வாங்கிட்டு வந்து விட்டுட்டேன். கரெக்டாக ஒரு மாதம் ஆன உடனே அதுவே பேர் ஆயிட்டு அதுவே நம்ம கேஜில் நின்றுச்சு. எப்பயுமே புறா வாங்கினீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மேக்சிமம் ரெக்கை பிடுங்கி வாங்கிட்டு வந்துருங்க. ஆனால் கள்ளி ரெக்கை பார்த்து பிடுங்க. அப்படி பிடுங்கி வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா வீட்டில் சீக்கிரமாகவே செட்டில் ஆயிருது. ஏன்னா திறந்து விட்டீங்கன்னா கூட பறக்க முடியாத, வீட்டிலேயே சுற்றி சுற்றி ரெக்கை வளர வரைக்கும் நல்லா செட்டில் ஆயிருது. பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதையும் சேர்த்து பறக்க விட்டோம். எல்லாமே நல்லா தான் பறந்துருக்கு. சில புறா வந்து இறங்கிருச்சு, சில புறா கண்ணா பின்னான்னு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே ஹைட்டாக ஏறவும் ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5:15 ஆயிருச்சு. அடுத்து நம்ம நிலாவோட செகண்ட் புள்ள அவங்க இப்போ முன்ன விட்டோம் பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் புள்ள, இதுவும் இதுவும் நான் மேல் ஃபீமேல் வச்சிருந்தேன், அப்போ பார்க்க தெரியாத. ஆனால் இப்போ ரெண்டுமே ஃபீமேலாக போச்சு. இப்போ இவ்வளோ முட்டையில் தான் இருக்கா. இவளுக்கு 9 கள்ளி முடிஞ்சுச்சு. இவ முட்டையில இருக்கா, அதுதான் இப்போ எனக்கு பிரச்சனையே. பறக்கவாலாம் தெரில, ஆனால் எதுக்கும் காட்டலாம் அப்படின்னு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி முட்டை வைக்கிற அப்புறமும் புறாங்களுக்கு கள்ளி முடி வளரும் நண்பா. ஒரு கள்ளி 2 கள்ளின்னு முடிஞ்சு 10 கள்ளி முடிஞ்சு திரும்ப ஒரு கள்ளியிலேருந்து 10 கள்ளி வரைக்கும் ஆரம்பிக்கும். அதை பார்த்து வாங்குங்க. எனக்கு இப்போதான் தெரியும். எனக்கு புறா கொடுத்த அண்ணா தான் சொன்னாரு. இதுவும் நம்ம வீட்டிலேயே பிறந்தது தான். இப்போ முட்டையிலே இருக்கிறனால அவ்வளோ பறக்கலை, இறங்கிட்டா. அவ ஓவர் அடி பாதி பேர் தெரியும். நம்ம ஷார்ட்ஸ்லேயே அதுதான் ஹையஸ்ட் வியூ போயிருக்கு, 2.2 லட்சம் வியூ போயிருக்கு. அந்த வீடியோ வேணா செக் பண்ணி பாருங்க, நம்ம சேனல்லே தான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற ஹோமரு சாதாலாம் இறங்கி இப்போ எல்லா கர்ணம் மட்டும் பறந்துட்டு இருக்காங்க. விட்ட 4 பேரும் பார்க்கலாம் யார் யார் எவ்வளோ எவ்வளோ நேரம் பறக்குறாங்கன்னு. ஸோ இப்போ கர்ணப்புறாவை பற்றி சில விஷயம் பார்க்கலாம். கர்ணப்புறாவில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. நல்லா பறக்கும், பல்ட்டி நிறைய அடிக்கும், கிரவுண்ட்லேயே பல்ட்டி அடிக்கும், நல்லா வானாயிட்டுக்கு ஏறி பறக்கும். அந்த மாதிரி நிறைய டைப் இருக்கு. அது எப்படி எப்படிலாம் கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு நல்லா பியூர் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா அது நல்லா புறா பறக்கும், நல்லா ஹைட் ஏறி பறக்கும், அந்த கேட்டகரியில் வரும். கொஞ்சமாக கலரு கண்ணு சுற்றி ரெட் வலை இருந்துச்சுன்னா அது பல்ட்டி அடிக்கும், அந்த மாதிரி எல்லாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம கடைசியாக பிளாக்கி விட்டுங்க பார்த்தீங்கன்னா அதோட மேலு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கண்ணு ஃபுல்லுமே ஒயிட்டாக தான் இருக்கு. இந்த புறா பார்த்தீங்கன்னா எங்கிட்ட நல்லாவே பறக்கும். இது எங்கிட்ட வந்து ஒரு 2.5 மணி நேரம் பறந்துருக்கு. ஒரு நாள் மட்டும் பறந்துச்சு, நான் பார்த்தேன். அதனால தான் சொல்றேன் இது 2.5 மணி நேரம் பறக்கும். இந்த மாதிரி கண்ணெல்லாம் வச்சுதான் புறா எப்படியாப்பட்ட புறா, அதோட ஷேப்பு, அதோட வெயிட்டு. கர்ணப்புறாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாகவே இருக்கும், நல்லா சிவுக்குன்னு இருக்கும். மற்ற புறாவை கம்பேர் பண்ணும்போது கர்ணப்புறா சின்னதாக தான் இருக்கும், சிக்கு அதோட சின்னதாக இருக்கும். அது அப்படிதான் பார்த்து கண்டுபிடிக்கணுமே கர்ணப்புறான்றது. ஆனால் சில கர்ணப்புறா வந்து கொஞ்சம் கொழுப்பு அதிகமாக எடுத்து கொஞ்சம் பொசு பொசுன்னே இருக்கும், ஆனால் அது பறக்காது. ஆனால் ஒரு காலத்துல நல்லா பறந்துருந்துச்சு ப்ரோ, இப்போ கொழுப்பு சாப்பிட்டு அது அப்படி ஆயிருச்சு, பறக்க மாட்டேங்குதுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. நெல் போட்டிங்கன்னா கொழுப்பு குறையும்.
இல்லைன்னா அதோட சிக்ஸை பறக்க விடுங்க, நல்லாவே பறக்கும். அதுக்கப்புறம் இவ தான் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா கொடுத்த பக்காவான ஃபீமேலு, பயங்கரமாக பறப்பா. எனக்கு தெரிஞ்சு இதில் 3-3.5 மணி நேரம் பறந்துருக்கா. ஆனால் இப்போ என்ன முட்டையில இருக்கா, எவ்வளோ நேரம் பறக்குவான்னு எனக்கு தெரியல, விட்டு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல கலர், எனக்கு பிடிச்ச கலர் இது. இன்னும் கொஞ்சம் டார்க் ப்ரௌனாக இருந்திருந்தா பயங்கரமாக இருந்திருக்கும். இப்போ இவளையும் பறக்கவிட்டு பார்க்கலாம். டெய்ல் பேலன்ஸ்லாம் பாருங்க, பக்காவாக இருக்கு. இந்த மாதிரி டெய்ல் பேலன்ஸ் இருக்கிற கர்ணாபுரம்லாம் நல்லாவே எவ்வளோ நாளே டைமிங் எடுத்து பறக்கும். ஆனால் அதுக்கு ப்ராப்பரான ப்ராக்டிஸும் ப்ராப்பரான ஃபுட்டு அந்த மெயின்டெனன்ஸ்லாம் இருக்கணும். நான் அவ்வளோவா ரேஸுக்கெல்லாம் விடாதனால ஃபுட்டெல்லாம் நான் நார்மலாக மிக்சிங் ஃபுட்டு தான் போடுறேன். கொழுப்பு இருக்கிறது எல்லாமே போடுவேன். நீங்கள் ரேஸுக்கெல்லாம் ஒரு ப்ரோ ட்ரைனிங் பண்ணலாம்னு ஆசையாக இருக்குது, நிறைய நிறைய புறா பறக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கேழ்வரகு, எங்கள் ஊரில் ஆரியன்னு சொல்லுவாங்க, கேழ்வரகுன்னு சில ஊரில் சொல்லுவாங்க. அது வாங்கி புறாக்கு போட்டிங்கன்னா பயங்கரமாக பறக்கும் நண்பா. அது மட்டுமே போடுங்க, பயங்கர எனர்ஜெட்டிக்கான ஃபுட்டு. அதுக்கப்புறம் கிரிட்டும் சேர்த்து ஆட் பண்ணுங்க. இது மட்டும் போட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் வேணா பாதாம் பிஸ்தா அதெல்லாம் உடச்சி லைட் லைட்டாக சின்னதாக உடச்சி புறாக்கு போடுங்க. இல்லைன்னா நீங்களே மேனுவலாக கொடுத்து பாருங்க, புறா பக்காவாக ரெடி ஆகும். ரேஸுக்கு அந்த மாதிரியான ட்ரைனிங் எடுக்கிறேன் அப்படின்னா பக்காவாக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட்டி, முன்ன பார்த்த பேர் சொல்லலை, ஸ்வீட்டி. இது அவனோட ஆளு மிஸ்டர் சாக்கோ. இதுதான் மேலே நம்ம என்ன சொன்னோம் பார்த்தீங்களா, கொழுப்பு அடைச்சிக்கிச்சு. இவனுக்கு தான் அதிகமாக கொழுப்பு சாப்பிட்டு நல்லா பெருத்துட்டான், பறக்கவே மாட்டான் அவ்வளோ சீக்கிரம். இப்போ அவளையும் பறக்க விட்டுங்க இவனையும் பறக்க விட்டாங்கன்னா சரிப்பட்டு வராது. இவன் இப்போ ஏன்னா முட்டை வச்சிருக்காங்க. இப்போ இவனை என்ன பண்ணலாம்னா முட்டை மேலே விட்டுறலாம். ஆனால் பக்கா கண்ணு அவங்க ரெண்டு பேருக்கும். ஆனால் இதில் என்ன கஷ்டமான இதுனா, இவங்க கிட்டேருந்து இது வரைக்கும் நான் ஒரே சிக்கு கூட எடுத்ததே கிடையாது. எப்படியானா ஒன்று நோய் வந்து போயிடும், இல்லைன்னா நம்ம போன மாதிரி 8 சிக்கு பக்கமாக அந்த மே மாதம் ஃபுல்லாக பிறந்த பசங்களை ஃபுல்லுமே எலி வந்து சாப்பிட்டுருச்சு. நான் சில பேருக்கு சொல்லியிருப்பேன், ஓ நம்மக்கிட்ட நிறைய சிக்கு காணாமல் போயிருக்கு, எப்படி போச்சுன்னு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு நாள் நைட்டு போய் பார்த்தா கேஜுக்குள்ளெல்லாம் நிறைய எலி போயிட்டு இருந்துச்சு. அதனால என்ன பண்ணேன்னா எலி பூஸ்ட்டை வச்சு எலியெல்லாம் போட்டு தள்ளிட்டேன். தயவு செஞ்சு இது சின்ன பசங்க கேட்டிங்கன்னா எலிக்கு நீங்களே எதுவும் பூஸ்ட் வச்சிடாதீங்க. வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கேட்டு அவங்கக்கிட்ட வைங்க. அதுக்கப்புறம் கடைசியாக நம்மக்கிட்ட ஒரே ஒரு சிக்கு இருந்தது இதுதான். மிஸ்டர் சாக்கோவுக்கும் ஸ்வீட்டிக்கும் பிறந்த ஒரே ஒரு சிக்கு நம்மக்கிட்ட மிச்சம் இருக்கிறது இது ஒன்று தான். இதெல்லாம் சேல் பண்ணலாம் தான் இருக்குது. இது மேலுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா 3-4 கல்லி ஆகுது. யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்கள். நிறைய சிக்கு நம்மக்கிட்ட சேல்ஸுக்கும் இருக்குது, கரணையும் இருக்குது, ஹோமரும் இருக்குது. இப்போ இது வந்து நல்லா பக்காவான கண்டிஷனில் இருக்குது. இதெல்லாம் நான் ட்ரைன் பண்ணேன்னா பயங்கரமாக பறக்கும். ஏன்னா அவங்க அம்மாவே பயங்கரமாக வருவா. இவனுக்கு ட்ரைனிங் கொடுத்தனா பயங்கரமாக வரவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ட்ரைனிங் கொடுக்குறது இப்போதைக்கு டைமிங் இல்லை. நம்மளுக்கு செமஸ்டர் எக்ஸாம் வேறு பக்கம் வந்துருச்சு. முடிஞ்சுன்னா ட்ரைனிங் போட்டுடலாம். வேணா யாருக்குன்னா சொல்லுங்கள், இது சேலுக்கு தான் இருக்குது. அதுக்கப்புறம்
ஸோ நண்பா, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவ தான் நம்ம ஒபிட்டோக்கும் ரின்னுக்கும் பிறந்த பொண்ணு. கடைசியாக நம்மக்கிட்ட ஒரே ஒருத்தி தான் நின்றுருக்கா. ஏன்னா போன செட்டில் இருந்ததெல்லாம் எலி தூக்கிட்டு போயிடுச்சு. அது நம்ம புறாவெல்லாம் கொண்ட நாள் நம்மளும் அதுக்கு சிறப்பாக என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டோங்க.
இவளும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா மாதிரியே நல்லா பல்ட்டி அடிக்கிறா. ஆனால் எவ்வளோ நேரம் பறக்கிறான்னு தெரியல. ஏன்னா உள்ள விட்டதுல ஆனால் டெய்ல் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக தான் இருக்குது. சரி, இவளையும் விட்டு பார்க்கலாம் இவன் எவ்வளோ நேரம் பறக்கிறான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 6-7 பேரை பறக்க விட்ருக்கோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக்கி இறங்கிட்டா, அவங்க ஹஸ்பண்டு நிலா, நிலா ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரின்னு, ஒபிட்டோ, அதுக்கப்புறம் ரெண்டு சிக்கு, நம்ம ஸ்வீட்டியோட சிக்கு, ஸ்வீட்டி எல்லாம் சேர்ந்து பறந்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் யார் யார் எவ்வளோ நேரம் பறக்குறாங்கன்னு. மற்ற புறாலாம் இறங்கிருச்சு. இப்போதைக்கு வானத்தில் இருக்கிறது தான் ஃபுல்லும் கர்ணப்புறா தான். இப்போ இந்த கர்ணப்புறாலாம் என்ன வந்து மேட்ருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவோட ஹஸ்பண்ட் இறங்கிட்டான். 46 நிமிஷத்துலேயே இறங்கிட்டான். நான் அப்போவே நினச்சேன் அவன் அவ்வளோ நேரம் பறக்க மாட்டான்னு. மற்றவங்களாம் டஃப் எடுத்து பறந்துட்டு இருக்காங்க. அந்த கர்ணப்புறாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பறக்கிறத பற்றி இன்னொரு புறா நல்லாவே பறக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரின்னோட ஹஸ்பண்ட் ஒபிட்டோவும் இறங்கிட்டான். 50 நிமிஷத்துல இறங்கியிருக்கான். சரி, மீதி எத்தனை பேர் இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸு, அதுக்கப்புறம் 3 பெரியவங்க, ரின்னு, ஸ்வீட்டி, நிலான்னு பறந்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் யார் யார் எவ்வளோ நேரம் பறக்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக்கி வந்து விட்டோம் பார்த்தீங்களா, அவ முட்டையில இருந்தாலும் பர்ஃபெக்டாக ரெண்டாவது முறை மூணாவது முறை வச்சாலையும் திரும்ப எங்கே இருந்தாலும் முட்டை தேடி போய் உக்காந்துட்டான். ஆனால் இதோட சிக்கு இங்கே தான் இருக்குது. ஒன்று இன்னொன்று இங்கே இருக்குது. இது நிலாவோட சிக்கு. ரெண்டுத்துலேயுமே சிக்கு ஒன்று ஒன்று சின்னசாக இருந்தனால ரெண்டுத்தையும் எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுல சிக்கு ஒன்று காணாமல் போயிடுச்சு. இது சைஸில் சின்னசாக இருந்த நிலாவுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோமர் சிக்கெலாம் நம்மகிட்ட சேல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் 2 முறை நம்மக்கிட்ட மயில்புறம் முட்டை வச்சு அது ரெண்டுமே வேஸ்ட்டாக போச்சு. இப்போதைக்கு முட்டையில் வச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம நெய்மரோட பசங்க நம்மக்கிட்ட கடைசியாக விட்டு போனது. இதில் அந்த ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கண்ணே தெரியல, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் நம்ம ஹோமரு. அடுத்து முட்டை வைக்க இடம் தேடிட்டு இருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட ஹோமர் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் பக்கம் இருக்குது. யாருக்குன்னா சேலுக்கு வேணும்னா சொல்லுங்கள். 2 ஹோமர் ஜோடி பக்கம் வாங்கினீங்கன்னா 2Kக்கு நான் சொல்கிறேன். 2Kக்கு பக்கம் வாங்கினீங்கன்னா என்கிட்ட இருக்கிற சாதாப்புறம் ஒரு 4 பேர் 5 பேர் இருக்குது, ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மழை அதிகமாக அடிக்கிறனால முடிஞ்ச வரைக்கும் யாருன்னா பைய ஓலாத மேலே போட்டுருந்தீங்கன்னா அதுக்கு மேலே முடிஞ்ச வரைக்கும் பேனர் போடுங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப நல்லது, வெயிலுக்கு மழைக்கும் நல்லா தாங்குது. நம்ம பார்த்தீங்கன்னா கூண்டை க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நானும் க்ளீன் பண்ணி அந்த வீடியோ எடுத்தேன். இப்போ நம்ம எலியெல்லாம் கொஞ்சம் பூஸ்ட் வச்சு அதெல்லாம் க்ளீன் பண்ணனால சில எலியெல்லாம் அந்த டப்பாக்கு அடியிலே இறந்துட்டு இருந்துச்சு. அதனால புழு பூச்செல்லாம் இருந்துச்சு. அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வாந்தி எடுத்துருவீங்க. அதனால தான் நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி பாக்ஸுக்குள்ள ஒரு அடி கல் வச்சிருங்க. ஏன்னா தண்ணி திடீர்னு கேஜுக்குள்ளே வந்தால் கூட அப்போதான் அதெல்லாம் நிலையாது. அதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது யாரா முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லை மண் போட்டிருக்க ப்ரோ, தண்ணியெல்லாம் வராது கூண்டுக்குள்ளனா அப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா கன்ஃபார்ம் க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் இருக்கிற எச்சம் பட்டுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அது நிறைய நோய் வரும். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் மண் போடாதீங்க. அப்படி போட்டிருந்தா மண் நிலையாத பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட்டையும் ஒரு வழியாக 1 மணி நேரம் 3 நிமிஷத்துல இறங்கிட்டா. ஆனால் நான் இன்னும் நிறையா பறப்பான்னு எதிர்பார்த்தேன். இப்போதைக்கு அவளும் எக் வச்சிருக்கனால எனக்கு தெரிஞ்சு இறங்கிட்டான்னு நினைக்கிறேன். மற்றவங்களாம் இப்போதைக்கு பறந்துருக்காங்க. கம்பெனி புறம் சிலது சேர்ந்து பறக்குது. ஏன்னா நம்ம கம்பெனி வீடு பக்கமே நிறைய புறா இருக்குன்னு சில பேருக்கு தெரியும். அதனால அதுவும் சேர்ந்து பறக்கட்டும்னு நானும் விட்டுட்டேன். இப்போதைக்கு நம்மளது கர்ணபுறாவில் பார்த்தீங்கன்னா நிலா, ரின்னு அவங்க பசங்க சில பேர் பறந்துருக்காங்க. அதை அந்த சிக்ஸுங்களும் அவ்வளோவா பறக்கலை, ஒரு 20 மினிட்ஸில் இறங்கிடுச்சு. அதனால் அதை நான் நோட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் உக்காந்து நானும் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், தலை வலிக்க வலிக்க சுற்றி சுற்றி உங்களை வீடியோ எடுத்துன்னு எங்கே எங்கே பறக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்குள்ளேயே எனக்கு தலைவலி பிடிச்சிக்கிச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு 1.20 நிமிஷம் கழித்து நம்ம நிலா வந்து இறங்கிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸுங்களாம் அதோட சேர்ந்து இறங்கிடுச்சு. அது 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸாக வந்திருக்கும். அதனால் அதை கணக்கு போட்டுக்கல. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் சும்மா நிற்காம பறந்துட்டு இருக்காங்க.
அது யார் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிளாக்கியோட ஹஸ்பண்டும் நம்ம ரெண்டும் தான். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பயங்கரமான டியோ போடுவாங்க, நான் நினச்சி கூட பார்க்கல. பயங்கரமாக பறக்குறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் பக்காவாக ட்ரைனிங் கொடுத்தா இன்னும் நல்லாவே பறப்பாங்க. நான் டைமிங்லாம் அவ்வளோவா கொடுக்கல. கடைசியாக பார்த்தீங்கன்னா பிளாக்கி ஹஸ்பண்ட் வந்து 1.5 நிமிஷத்துல இறங்கிட்டான். இதுக்கப்புறம் தான் சம்பவமே இருக்கிறதே எனக்கு. ஆனால் இப்போ சோலோவாக இவ்வளோ நேரம் நான் பறப்பான், நிறைய நாள் பறந்துருக்கான், இவ்வளோ நாள் கழிச்சு பறப்பான் அப்படின்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. சரி எல்லா புறம் இறங்கிருச்சு, இது ஒன்று மட்டும் எங்கடா சிங்கிளாக பறக்கும்போது அப்படின்னு நானும் அவ்வளோதான் 1.5 நிமிஷத்துல இறங்கிடுச்சுன்னா இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படி இறங்கிரும் அப்படின்னு நினச்சா அதுக்கு தகுந்த மாதிரி இவ்வளோ பல்ட்டியெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி வந்துருவா, சத்திரி பக்கம் வந்து வந்து போனா சரி இறங்கிடுவா இறங்கிடுவான்னு பார்த்தா வருட்டா மாமே ட்ருன்ட்டு அவ பாட்டு போயினேன்ட்டா, நிற்கவே இல்லை. நானும் ஏகப்பட்ட முறை பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டா. இந்த இப்போ இறங்குறதுக்குள்ளேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு 18 முறை அடித்தா. அது எல்லாமே என்னால் ஒழுங்காக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நம்ம கரெக்டாக வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அடிச்சுட்டு அடிச்சுட்டு இறங்கிடுறா. முடிஞ்ச வரைக்கும் சிலதை மட்டும் கவர் பண்ணியிருந்தா கடைசியாக அவள் தான் வின் பண்ணா. எவ்வளோன்னா 1.55 நிமிஷம் வரைக்கும் பறந்தா.
ஸோ நண்பா, இந்த வீடியோவும் கொஞ்சம் லாங்காக தான் போயிருச்சு, அதனால் மன்னிச்சுக்கோங்க.
இப்போதைக்கு அவள் தான் வின்னர்.
ஆனால் இது நம்ம சப்ஸ்கிரைப் ரொம்ப நாளாக கேட்டிருந்தது, இவ்வளோ நாளாச்சு எனக்கு எடுக்கிறதுக்கு. இந்த வீடியோ கொஞ்சம் லாங்கு தான், கொஞ்சம் மன்னிச்சிருங்க. அடுத்து முடிஞ்சு கம்மி பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ நண்பா, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா அந்த புறா எமோஜி போட்ட ஒரே ஒரு ப்ளூ கலர் ஹார்ட் போடுங்க. எத்தனை பேர் ஃபுல்லாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.
ஸோ புறாலாம் எதனா வேணும்னா நம்ம இன்ஸ்டா ஐடிக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணாதீங்க. ஏன்னா நான் காலேஜ் இருந்தால் எடுக்க மாட்டேன். காலில் அவசரமாக இருந்தால் பண்ணுங்கள், நான் மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணாங்கன்னா ஓகே. இல்லைன்னா நம்ம சேனல்லே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன்.